சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வது எப்பொழுதும் சரியாக இருக்கும் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? உன் சாயப்பாவை நம்பி உன் வாழ்க்கையை என்னிடத்தில் நீ ஒப்படைத்திருக்கிறாய் அல்லவா? அதில் நல்லது மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சில தடங்கல்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் இன்னும் சில நாட்களுக்கு வரும். அதன் பின்பு அதுவே உன்னை விட்டு ஓடி போய்விடும். அதுவரைக்கும் சற்று பொறுமையாக காத்திரு. உன்னையே உயிர் என்று, நீதான் உலகம் என்று உன்னையே சுற்றி சுற்றி வந்த ஒரு உறவை இன்று உன் துணை நிலை தடுமாற செய்து இருக்கிறார். அந்த உறவு உனக்கான வாழ்க்கையை கொடுத்து, உனக்கான நிம்மதியை கொடுத்து, உன்னை சந்தோஷமாக பார்க்க ஆசைப்பட்ட உறவு. இந்த உறவு உன்னோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதை உன் துணை அறிந்துவிட்டார். இந்த நேரத்தில் இவர் வந்து அவரை தடுமாறும் நிலைக்கு தள்ளிவிட்டார். உன் துணை வாழவும் மாட்டார், வாழ விடவும் மாட்டார். இப்படித்தான் அவரின் எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னுடன் வந்து சேரவும் மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கும் உன் துணை யாரையும் உன் வாழ்க்கையில் இணைக்கவும் மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறார். இவருக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சிரித்து வைத்து பார்க்கவும் உனக்கு மனம் இல்லை, நீ சிரித்து பார்க்கவும் அவருக்கு மனம் இல்லை. இதனால் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு தான் இருப்பேன் என்று இன்னமும் பிடிவாதமாகத்தான் இருந்து வருகிறார். உன்னையே சுற்றி சுற்றி வந்த அந்த உறவை நிலை தடுமாறி செய்ய உன் துணை காரணமாக இருந்து விட்டார். அந்த உறவும் நிலை தடுமாறித்தான் இருக்கிறது. ஆனால் உன்னை பற்றியும் முழுவதுமாக அந்த உறவும் தெரியும். உன் துணையை பற்றிய எண்ணங்களும் அந்த உறவுக்கு முழுவதுமாக தெரியும். நிலை தடுமாற செய்த உன் துணையை நினைத்து வருத்தம் அடைகிறாய். விபரீத எண்ணங்கள் அவர் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்ற எண்ணத்தில் அவர் இருந்தார். உன் துணை இப்படி வந்து பிரச்சனைகள் செய்வார் என்று அவர் எண்ணி கூட பார்க்கவில்லை. உன் துணையால் எந்த தடையும் வராமல் நான் பார்க்கப் போகிறேன். ஏனென்றால் எந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ்வாய். என்னை கேட்டால் நீ இந்த வாழ்க்கையில்தான் நிம்மதியாக வாழ்வாய் என்று நான் சொல்வேன். இந்த உறவை நீ ஏற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்க்கையில் நீ மிகுந்த மகிழ்ச்சி அடைவாய். நான் சொல்வதை கேட்டு உன் மனதை மாற்றிக்கொள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த புதிய உறவை உனக்காக நான் தருகிறேன். இதை பெற்றுக்கொள், நீ நிம்மதியாக இருப்பாய். வாழ்வில் துன்பங்களை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் உனக்கு இன்பமும் இருக்கிறது என்று இந்த உறவு உனக்கு காண்பிக்கும். தவறவிட்டு விடாதே. நம்பிக்கையோடு கேள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.